தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் பொது காலத்தின் 10வது வாரத்தின் செவ்வாய்க்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள்: நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள், நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். நானும் நீங்களும் ஆண்டவருடைய பார்வையிலே உப்பாகவும் ஒளியாகவும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உப்பு உவர்பெற்று போனால் அது பயனற்றதாகவே இருக்கும். நாங்கள் இருளில் வாழுகின்ற பொழுது ஒளி இல்லை என்று சொல்லி சொன்னால் நம்முடைய வாழ்க்கை இருளாகத்தான் இருக்கும். ஆகவேதான் நானும் நீங்களும் இறைவனுடைய வழியை கண்டு இறைவனுடைய பாதையிலே சென்று ஒருவர் ஒருவரை திடப்படுத்தி, ஒருவர் ஒருவரை ஒன்று சேர்த்து, ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு, ஒருவர் ஒருவரை நேசித்து அன்பு செய்து இறைவனுடைய வழியிலே ஒருவரை ஒருவர் வழிநடத்தி செல்லும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களுக்கு நாங்கள் பிரயோசனம் உள்ளவர்களாக, எங்களோடு வாழ்பவர்களுக்கு நல்லதை செய்து நல்லவர்களை நாங்கள் உருவாக்கி நல்ல மனிதர்களாக நாங்கள் எங்களை வாழ வைத்து எங்களோடு வாழ்பவர்களையும் நல்ல மனிதர்களாக நல்ல பாதையிலே அழைத்து செல்லும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். யார் யாரெல்லாம் அவ விசுவாசத்தில் வாழ்கின்றார்களோ, நம்பிக்கையின்றி வாழ்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் ஆறுதல் என்று நிம்மதியின்றி வாழ்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நாங்கள் சென்று அவர்களுடைய வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுப்போம். அவருடைய வாழ்க்கையை நேசித்து அவருடைய வாழ்க்கையை நாங்கள் மேன்மைப்படுத்துவோம், உயர்நிலைக்கு கொண்டு வருவோம். இவ்வாறான மனநிலைகளோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து உலகிற்கு உப்பாகவும் ஒளியாகவும் நாங்கள் திகழ ஆண்டவரிடம் வரம் வேண்டுவோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் அன்னை மரியாவோடு நாங்கள் ஒருவர் ஒருவருக்கு உதவிக்கரங்களாக இருந்து ஒருவர் ஒருவருடைய வாழ்க்கையை ஈடேற்றும் அன்பு உள்ளங்களாக நாங்கள் வாழ இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.